Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்ப்ரைஸாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நம்மளை பார்க்க வந்திருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம soap making கிளாஸ் கற்றுருந்தாங்க. ஸோ ப்ராடக்ட் எல்லாமே டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்னு வந்திருந்தாங்க. நம்ம சொல்லியிருந்தோம் இனிமேல் எல்லா ப்ராடக்ட்டுமே நம்மக்கிட்டே கிடைக்குதுன்னு சொன்னதுனால அவங்க வந்து நம்மள்ட்ட எல்லா ப்ராடக்ட்டுமே பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுமே உங்களோட பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்காக ஒரு கிராமத்தில் நடத்தக்கூடிய எக்ஸிபிஷனுக்காக நிறைய ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ செய்ய முடியல, ஸ்டார்ட் பண்ண போகிறோங்கிறவங்க தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ பார்க்கலாங்களா, அவங்களோட ஃபீட்பேக் கேட்கலாம். ஸோ சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
ஹாய்.
அவங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா?
வச்சுருக்கேன் நான்.
யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அப்புறம் ஸ்க்ரீன் அதுன்னு ஷேர் ஷார்ட்லேயும் நிறையா சாரீஸ் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களுக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களோட பேர் சொல்லுங்கள், இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
என்னோடய பேர் செந்தாமரை. நான் இலுப்பூர்லேருந்து வரேன். அஜிதா சிஸ்டர்கிட்ட நானும் சோப் கிளாஸ் அட்டன் பண்ணேன். இன்றைக்கி வந்து எல்லா பொருளுமே நேரடியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன்.
பட் இவங்க சோப்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, சேல்ஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டோங்கிறனால வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. அவங்க சாம்பிள் சோப் கூட நான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இவங்க ஊர் சைடு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஓகே, பாய் சொல்லிடுங்க.
Okay, bye.
So இவங்களோட கூட ஒரு சிஸ்டர் வந்திருக்காங்க. அவங்க இன்னும் ஃப்யூச்சரில் நம்மக்கிட்ட கிளாஸ் எடுத்திருக்கிறேன் சொல்லியிருக்காங்க.
ஐயோ, ஹாய்.
இவங்க வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளை எப்படி உமன்ஸ் வந்து பிஸ்னஸ் பண்ணால் பிடிக்கும், அது மாதிரி இவங்க வந்து ஓனாக பிரிண்டிங் கம்பெனி வச்சுருக்காங்க. ஸோ நிறைய பேர் ஸ்டிக்கர் கேட்கிங்களே, எங்கக்கா அடிக்கிறதுன்னு, இவங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். ஸோ ஸ்டிக்கர் அடிக்கிறதுக்கு இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக பண்ணி தரேன்னு இருக்காங்க.
பண்ணித்தரேன், கண்டிப்பாக பண்ணித்தரேன், கண்டிப்பாக பண்ணி தருவேன்.
இப்போ என் பேர் சொன்னால் பண்ணி கொடுப்பீங்கள்ல? ஓகே, நீங்கள் உங்கள் பேர் சொல்லிக்கோங்க.
ஹாய், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என் பேர் மகேஸ்வரி, விராலிமலை, புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் விராலிமலையிலேருந்து பேசுகிறேன். நம்ம ஃப்ளெக்ஸ் பிரிண்டிங் வச்சுருக்கோம். உங்களுக்கு ஸ்டிக்கர் வேணுமா, இல்லை வேறு எதுவுமே மேரேஜுக்கு சம்மந்தப்பட்டது?
மேரேஜுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் அவங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ஃப்ளெக்ஸ் அடிக்கணும், பல கல்யாண பத்திரிக்கை, மேக்கப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ், ஆரி ஒர்க் டிசைன்ஸு, விராலிமலையில் கிராமம் சைடாக இருக்கனால உங்களுக்கு தெரியலை அப்படின்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்க விராலிமலை மெயினில் தான் இருக்காங்க. ஸோ உங்களோட பிராண்ட் நேம் சொல்லிக்கோங்க, கடை பேர், அட்ரஸ் சொல்லிக்கோங்க.
DJ flex printing.
டிஜேவா. அதுக்கப்புறம் வந்துட்டு எங்களோட ஸ்டிக்கரும் அடித்து தருவீங்களா?
அடிச்சு தருவேன்.
ஸோ நம்மளுக்கு சோப் மேக்கிங் பண்ணுறீங்க, ஸ்டிக்கர் வேணும் அப்படின்னா இவங்க கொரியர் பண்ணிடுவீங்களா எந்த ஊர்லேருந்து பண்ணாலும்?
பண்ணிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட நம்பரை நான் இதே வீடியோவில் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
Thank you, bye.
அசந்து உட்காந்துட்டாங்க.
Okay, thank you.
காலையில் வந்தாங்க. ஸோ கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டாங்க.
ஜஸ்ட் சோப்பு தானே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நானும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் சும்மா ஒரு 4 சோப்பு 5 சோப்பு ஆர்டர் வந்தாலே பெருசு அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு கொடுத்துட்டு தான் இருந்தேன். டெய்லி பேசிஸில் செய்ய ஆரம்பித்தேன். டெய்லியும் கேட்குறவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருந்தேன். ஒன்ஸ் நம்மளோடதை யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் நம்மக்கிட்ட மட்டும்தான் வாங்குவாங்க. நம்ம கொடுக்குற வெயிட், கலர், அதோட நுர வர்றது, ரிசல்ட், அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் பார்த்து ரெகுலராக நம்மக்கிட்ட வாங்க ஆரம்பித்தாங்க.
எந்த சூழ்நிலையும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப, குழந்தை பிறந்தப்ப, ஆப்ரேஷன் பண்ண டைமில் கூட நான் ரெஸ்ட் எடுத்ததே இல்லை. டச்சில் இருந்துக்கிட்டே தான் இருந்தேன். ஏன்னா நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமர்ஸ் வந்து விட்டுறக்கூடாது, அவங்க கேட்குற பொருளை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ட்டு நான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அந்த ஒர்க் பண்ணது தான் எனக்கு திரும்ப கொடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் நம்மளுடைய சோப் கேட்டிருந்துருக்காங்க, நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, வளகாப்புக்கு ஃபங்க்ஷனுக்கு நேச்சுரலான ஆர்கானிக்கான சோப் ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்காக கேட்டிருந்தாங்க, அது நம்ம பண்ணி கொடுத்தோம். மதுரையில் ஒரு ஷாப் ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஆர்கானிக் நாட்டு சக்கரை, செக்கில் ஆட்டின எண்ணெய், இந்த மாதிரி கடை ஓப்பன் பண்ண போகிறோம், நீங்கள் வந்து பார்த்து எங்களுக்கு ஸ்டாலில் எல்லாமே ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நானும் அவருமே போயிருந்தோம். போய் எங்கெங்கே ஸ்டாலில் என்ன பொருள் வைக்க போகிறோம் எல்லாமே நோட் பண்ணி பெரிய ஆர்டர் அது. அது 1.5 லட்ச ரூபாய் ஆர்டரு. ஒரு எங்களுக்கு கொடுத்த டைம் பார்த்தீங்கன்னா 15 நாளில் ஆப்ரேஷன் பண்ணி 60வது நாள் நான் அதை செஞ்சு முடித்தேன். அப்பொழுதைக்கு பேக்கப்புக்கு கூட யாருமே கிடையாது, அம்மா ஒரு ஆள் தான். ஸோ தனியாளாக செஞ்சு முடித்தேன். விடிய விடிய ஒரு பொட்டு தூங்கலை. நான் அந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நான் போட்டிருப்பேன், நீங்களும் இப்போ பார்த்துட்டே இருங்க. ஸோ நான் இப்போ நீங்கள் நினச்சிருப்பீங்களா சோப்பு தானே இது என்ன பண்ணிரும் அப்படின்ட்டு. ஸோ நம்மக்கிட்ட வாங்கி சேல் பண்ணுறவங்களும் இதோ ஆர்டர் அதிகமாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு 5 தான் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10, 15 தான். ஒவ்வொரு சோப்புலேயுமே ஃப்ளேவர் படி 5, 10 அந்த மாதிரி தான் ஆர்டர் எடுத்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுவும் கூட விட மாட்டாங்க. சத்து மாவு, ஹேர் ஆயிலு, பாத்திங் பவுடர் இந்த மாதிரி பொருட்கள் நம்மக்கிட்ட வாங்கி சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதோட ஃபீட்பேக்காக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெரிய ஆர்டர் வந்துச்சு இல்லையா, அது இந்த ஆர்டர் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய சோப்பு, எண்ண முடியாத அளவுக்கு சோப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு எக்ஸிபிஷனுக்காக ரெடியாகி கேட்டுருந்தாங்க. நம்ம அதுவுமே நல்லாவே பண்ணி கொடுத்துருந்தோம். அவங்களுமே ரொம்ப நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. அதுவுமே ஒரு பெரிய பெரிய அமௌண்ட் ஆஃப் ஆர்டர்ஸ் தான். ஸோ அதுவுமே எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அந்த டைமில் எனக்கு திரும்ப கிடைச்சது. ஸோ நீங்கள் நிறைய சேனல்ஸில் பார்ப்பீங்க, நிறைய டிவியில் பார்ப்பீங்க, நிறையா யூடியூப்பில் அவார்ட் ஃபங்க்ஷனில் பார்ப்பீங்க. பெண்கள் யாராவது பெருசாக சாதிச்சா மட்டும் அவங்கள மட்டும் முன்னாடி எடுத்து போடுவாங்க. சின்ன சின்ன தொழில் செஞ்சு முன்னேறக்கூடிய பெண்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியதான் நானும். ஸோ சக்தி மசாலா அவார்டு வந்து எனக்கு ரொம்ப ஆசை. 2 வருஷமாக போட்டு பார்த்தேன். எனக்கு குழந்தைங்க இருக்கனால தள்ளி தள்ளி போச்சு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் சென்னையில் தான் இருக்கிறாரு, நான் போய் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். பட் இப்போ வந்து ஆப்ரேஷன் பண்ண சூழ்நிலையில வந்து லாங் ட்ரைவ் பண்ணக்கூடாது அப்படிங்கனால, ஆனால் பட் இந்த வாட்டி பொண்ணை கண்டிப்பாக வின் பண்ணுவேன் நம்பிக்கை இருக்குது. ஆனால் என்னால் போக முடியலை. ஸோ நமக்கானது தேடி வரட்டும் அப்படின்னு ஒர்க் போடுவோம்னு சொல்லி போட்டதான். இது எல்லாமே ஒவ்வொரு கஸ்டமர் தனக்காக, ரீசெல்லருக்காக, தன் ஃபேமிலிக்காக வாங்கினது. ஸோ இப்படியே போய்கிட்டு இருந்ததை நம்மளோட லைஃப்பில் அடுத்தபடி கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தோம். ஸோ கிளாஸ் சோப் மேக்கிங் மட்டும்தான் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் ஹெர்பல் கிளாஸாக மாறுச்சு, அப்புறம் ஷாம்பு மேக்கிங் கிளாஸாக மாறுச்சு. இன்றைக்கி அந்த கிளாஸ் எல்லாமே ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அதனால் ஒரு பிஸ்னஸ்குள்ளே தான் ஒரு பிஸ்னஸ் உருவாகும். இந்த வார்த்தையை இன்றைக்கி நான் ஃபஸ்ட் டைம் சொல்கிறேன், இதை யாருமே காப்பி பண்ணிடாதீங்க. இந்த வார்த்தை கண்டிப்பாக நான் அடுத்து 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 உங்களுக்கு எப்படி உருவாகுது அப்படிங்கிறத நானே தெளிவாக சொல்கிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஹெர்பல் சின்ன வெங்காய ஷாம்பு. சின்ன வெங்காயத்தை மட்டும் தட்டி போட்டோன்னு இல்லாமல் கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி, கருஞ்சீரகம் இதெல்லாமே போட்டு பண்ணுறோம். ஸோ சொன்னேன் இல்லையா, ஒரு தொழிலுக்குள்ளே தான் ஒரு தொழில் உருவாகும்னு. சோப் மேக்கிங் மட்டும் சொல்லி கொடுத்துட்டு இருந்தோம், ஆன்லைனில் மட்டும் சொல்லிகிட்டு இருந்தோம். அதுக்கு அடுத்ததாக நம்மக்கிட்ட நேரடியாக வந்து கற்றுக்கிட்டவங்க. ஸோ கோல்டு ப்ராசஸும் சொல்லித்தரோம், மெல்டன் போரும் சொல்லித்தரோம். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட டேரெக்டாக வந்து கற்றுக்கிட்டாங்க. ஸோ இனிமேல் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் ஒரு சின்ன விஷயம் உங்ககிட்ட சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் நம்மகிட்ட சோப் மேக்கிங் கிளாஸ் கற்றுக்கிட்டாங்க.
ஹாய், என் பேர் கௌசல்யா. நானும் ஒரு ரீசேலர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒருத்தவங்கக்கிட்ட சோப்பு வாங்கி நான் ரீசேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னோடய அப்பன் முருகன் தான். அவரோட ஆசீர்வாதத்தினால மட்டும்தான் நான் இவ்வளோ தூரம் வரைக்கும் வந்திருக்கேன். எல்லாத்துக்குமே அந்த முருகனுக்கு மட்டும்தான் நான் நன்றி சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை இந்த அளவுக்கு ஒரு ரீசேலர் என்னால் பண்ண முடியுன்றதுக்கு அந்த அக்கா உணர்த்தினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நான் யூஸ் பண்ணிகிட்ருக்க தேன் பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் அவங்களாவே உற்பத்தி செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. அவங்க நம்மக்கிட்ட சோப் மேக்கிங் கிளாஸ் முடித்தவங்க. அவங்க என்றைக்குமே ப்ரொமோஷன் பண்ணித்தானே கேட்டதே கிடையாது. பட் எனக்கு அதோட பியூரிட்டியும் அதோட ஒரிஜினாலிட்டியும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து வயிற்றுல எப்படி ஒரு வலை வச்சு நான் லைஃப்பை ரன் பண்ணிகிட்ருக்கேனோ, அவங்க கையில் ஒரு பிளைட் வச்சு மறுபடியும் போய் எடுத்தால் மறுபடியும் மெடிக்கல் செலவு, ரெஸ்ட் இந்த மாதிரி ஓடிருமோன்ட்டு அதை தள்ளி போட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்கோங்க. ஸோ அவங்களுக்காக இது மட்டும் இல்லை, அவங்க ஆட்டுக்குட்டி வளர்க்குறாங்க, தேன் பிடிக்கிறாங்க, டீ கடையில் போய் அவங்க வீட்டுக்காரர் கூட ஃபுல் டைம் ஒர்க் பண்ணி 8 மணிக்கு வெளியே வந்து சோப்பு நைட்டு, ஷாம்பு நைட்டு செஞ்சு கடையில் கொண்டு போய் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி பெண்களும் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்கக்கிட்ட தேன் வாங்கிக்கோங்க. அவங்களுக்கு இல்லை அப்படின்னா கூட இப்போ ஃபோன் அவங்களுக்கு டவர் இல்லாமல் தான் இருக்கும். நிறைய விஷ் பண்ணி அவங்களுக்கு ஒரு மெசேஜ் போட்டுவிடுங்க. வந்து பார்த்தாங்கன்னா என்னமோ நடந்திருக்கு அப்படின்னு நினச்சி அவங்க சந்தோஷப்படுவாங்க. Thank you so much.